பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் க்ரோர் வரைக்கும் வாங்கலாங்க.
ஓகேங்கக்கா.
என்எல்எம் ஸ்கீம் வந்து ஒன் க்ரோர் வரைக்கும் வாங்கலாம்.
ம். ம்.
ஒன் க்ரோரில் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் சப்சிடிங்க.
ஓகேங்கக்கா.
ஃபிஃப்டி பர்சன்டேஜ் சப்சிடின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஐம்பது லட்ச ரூபா வாங்கினீங்கன்னா ஐம்பது லட்ச ரூபா உங்களுக்கு தள்ளுபடி.
ஓகே.
அப்போ ஐநூறு ஆடு வளர்க்கணுங்க.
ம்.
அப்படி அப்போ தாங்க லாபம் எடுக்க முடியும்.
தான் லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறீங்க. கண்டிப்பாக.
நம்ம பண்ண பண்ணுறோம் அப்படின்னு நம்ம பெருசாக நம்ம நிறைய செலவு பண்ணி பண்ணிட்டு உள்ளே வந்த வேகத்தில் திருப்பி வெளியே போயிடுவாங்க.
ம். ஓ!
ஃபுல்லாக ஃப்ளாப் ஆயிடுவாங்க.
ஓகேங்கக்கா.
அதெல்லாம் தேவையே இல்லைங்க.
ஆ. அதாவது வந்து
ஒன்றுமே யாராலையும் முடியாது அப்படிங்கிறதே இது விஷயத்தில் கிடையாதுங்க.
ம்.
மூணே மாதம் தான் எந்த ஆடு வளர்த்தாலுமே கறி கொஞ்சம் சேல்ஸ் இது ஆகுதுங்களா வளருதுங்களா அழகாக கொடுத்துடலாம் சேல்ஸுக்கு.
ஆ. ஓகேங்கக்கா.
ஆமாங்க.
அதாவது
ஒரு பிள்ளைங்க வந்து ஹெல்த்தியாக இருக்கா இல்லையாங்கிறத ஃபஸ்ட்டு அதோட ஃபேஸை வச்சே கண்டுபிடிச்சிரும்.
ஆ. ஓகே.
மார்னிங் சாப்பிட்டுச்சா இல்லை எதுவும் அதுக்கு பிரச்சனை வயிற்றுல எதுவும் கோளாறு இருக்கா இல்லை ரொம்ப அது டயர்டாக இருக்கா என்னங்கிறத நம்ம நான் பார்க்கக்குள்ளேயே நான் கண்டுபிடிச்சிருவேன்.
ஆ. ம். ஓகேங்க.
பேசிக்காக ஒரு தொழில் பண்ணணுன்னாவே அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ஆ. தெரிஞ்சுக்கணும்.
ஆமாம், தெரிஞ்சுக்க.
ஓகே.
ஏன்னா நம்ம வந்து இப்போ ஒரு நம்ம எக்ஸ்போஸ் பண்ணிடலாம், அது வேற.
மல்லிகை. ஓகேங்கக்கா.
ஆனால் ஒரு உயிர் சம்மந்தப்பட்ட நம்ம வந்து நம்ம வளர்க்க போகிறோம்.
ஓகே.
அப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அது அதை ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ஆ. லேர்ன் பண்ணணும், கற்றுக்கணும்.
கண்டிப்பாக எல்லாமே தெரிஞ்சுக்கணும்.
ஓகே.
அது ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
ஏன்னா நம்மளால் வந்து என்ன முடியும் அப்படிங்கிறத நம்ம.
நீங்கள் என்ன படிச்சிருக்கிறீங்க? நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க இந்த ஆடு வளர்ப்பு தொழிலுக்குள்ளே வர்றதுக்கு முன்னக்கூட்டி?
நாங்கள் வந்து இப்போ டிடி எடுங்க டீச்சிங் ஃபீல்டில் இருந்தேன்.
ஓகேங்கக்கா. ஓகே.
பண்ணிகிட்டு இருக்கக்குள்ளே எனக்கு வந்து அது நைன் டு ஃபைவ் பார்த்தீங்கன்னா ஒர்க்கு தான்.
ஆ.
இப்போ நமக்கு பசங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
ஆ.
டைம் வந்து மார்னிங் ஸ்கூல் கிளப்பணும்.
ம்.
திருப்பி பார்த்தீங்கன்னா அந்த ஒம்பது மணிக்கு சாப்பிடாமே கூட நான் போயிடுவேன் வேலைக்கு.
ஓகே.
ஃபுல்லாக நமக்கு ஹெல்த் இஷ்யூவும் நமக்கு நிறைய வரும். நைன் டு ஃபைவ் வந்து டீச்சிங் ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் உட்காரவே முடியாது.
ஓகேங்கக்கா.
உங்களுக்கே தெரியும், எந்த கிளாஸ் ரூம்லேயும் சேர் இருக்காது.
ஆ. கண்டிப்பாக, கண்டிப்பாக.
ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு நின்னே தான் நம்ம வேலை பார்க்குறோம். கஷ்டமாக இருக்கும்.
ஓகேங்கக்கா.
இருந்தாலும் வேலைக்கு ஏற்ற ஊதியம் கிடையாதுங்க.
ஓ!
நம்ம எந்த டைம் நம்ம எப்போ நமக்கு அந்த டைமுக்குள்ளே வேலை முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு பயம், நிறைய டென்ஷன் இருந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ஓகே, ஓகே. ஓகேங்கக்கா. அதான் கரெக்டான ஒரு வார்த்தை சொன்னீங்க.
ஆ இல்லைங்க, இல்லை.
வேலைக்கேற்ற ஊதியம் இல்லை.
இப்போ இந்த தொழில் வந்துட்டு நம்ம வெளிநாட்டிலேருந்து வந்தோடனே என்ன பண்ணுறது, எதுவுமே நமக்கு இன்கம் இல்லை, நமக்கு பசங்க இருக்காங்க, டியூ மாதம் நம்ம வீடே லோன் வாங்கி தான் கட்டியிருக்கோம்.
ஓகேங்கக்கா. ஆ. ம்.
அப்போ நம்ம அந்த டியூ கட்டணுங்க.
ஓகேங்கக்கா. ஆ.
நிறைய கேள்வி இருந்தது.
ஓகே.
அப்போ வந்து நான் வந்து மனசு வந்து தளரவே இல்லை.
ஓகே.
இந்த ஒரு தொழில் வந்து நம்ம பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறதுனால நம்ம கவ் நம்ம அதனால் என்ன பண்ணோம், நம்மள்ட்ட அமௌண்ட் இல்லை.
ம். ம். ஓகே.
நம்ம என்ன பண்ண முடியும், ஒருத்தர்கிட்ட போய் இன்ட்ரெஸ்ட்டுக்கு அமௌண்ட் வாங்கினோன்னா நம்மளால முடியாதுங்க அது.
ம். ம்.
அதனால் நாங்கள் வந்து கவர்மெண்ட் ஸ்கீம் ஏதாவது கிடைக்குமா, ஃபஸ்ட்டு என்எல்எம்ன்ட்டு ஒரு ஸ்கீம் இருக்குதுங்க.
ஓகே.
நம்ம வந்து அதை நம்ம டெல்லி கவர்மெண்ட் மூலிமா நேரடியாக வாங்குறது.
ஓகேங்கக்கா.
ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனுங்க.
Okay, okay.
Online தான். அதில் பண்ணோன்னா நிறைய நம்ம ஒரு முந்நூறு ஆடு அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் க்ரோர் வரைக்கும் வாங்கலாங்க.
ஆ. ஓகேங்கக்கா.
என்எல்எம் ஸ்கீம் வந்து ஒன் க்ரோர் வரைக்கும் வாங்கலாம்.
ம். ம்.
ஒன் க்ரோரில் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் சப்சிடிங்க.
ஓகேங்கக்கா.
ஃபிஃப்டி பர்சன்டேஜ் சப்சிடின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஐம்பது லட்ச ரூபா வாங்கினீங்கன்னா ஐம்பது லட்ச ரூபா உங்களுக்கு தள்ளுபடி.
ஓகே.
அப்போ ஐநூறு ஆடு வளர்க்கணுங்க.
ம்.
அப்படி பண்ணுனா ஒரு ந- ஒரு நார்மலான ஒரு பர்சனான வந்து ஆ, இது அதுக்குள்ளே அதை பற்றி தெரியாததுனால அதை ப- பார்த்து ஒன்றுமே அதுக்குண்டான விழிப்புணர்வு இல்லாதனால அதை பின்வாங்கிடுறாங்க.
ஓகே. பின்வாங்கிடுறாங்க. ஓகே.
ஆமாம். இப்போ நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம ஆடு அந்த அளவு வாங்கி நம்மளால் இப்போதைக்கு எங்களுக்கு வந்து பேக்ரவுண்ட் சப்போர்ட் இல்லை.
ஆ. ஓகே.
நாங்கள் ரெண்டு பேருமே சிங்கிள் ஃபேமிலிங்கிறதுனால நமக்கு ஓன் ப்ராப்பர்ட்டியோ எதுவுமே இல்லை.
ஓகேங்கக்கா. ஓகே.
நம்ம மேரேஜ் ஆனப்போ நம்ம ரெண்ட்டில் தான் குடியிருந்தோம்னு சொன்னேன் இல்லைங்களா?
ஓகேங்கக்கா.
அதனால நமக்குன்னு எந்த ஒரு இதுவுமே இல்லை இல்லைங்களா?
ம்.
அப்போ நாங்கள் என்ன பண்ணோம்னா, இதை விட அடுத்து என்ன ஸ்கீம் இருக்குது அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணோம்.
ஓகே. ஓகேங்கக்கா.
நம்ம அந்தந்த மாவட்டத்துலேயே இது கிடைக்குதுங்க.
ஓகேங்கக்கா.
மாவட்ட தொழில் மையம் இருக்குது கவர்மெண்ட் மூலியமாக.
ஆ. ம்.
அதில் நம்ம போனோம்னா, நீங்கள் ஜஸ்ட்டு படிக்காதவங்களா, ஒரு எயித்து பாஸ் பண்ணியிருக்கீங்களா, ஓகே, நீங்கள் என்ன தொழில் பண்ண போகிறீங்க, மாடு வளர்க்குறீங்களா, ஆடு வளர்க்குறீங்களா, கோழி வளர்க்குறீங்களா, எது வளர்த்தாலும் ஓகேங்க.
ஓகே. ஆ. ம். ம். ஓகேக்கா.
நம்மளோட கம்யூனிட்டியை பொறுத்து கவர்மெண்ட்டில் வந்து ஒரு லேக்குக்கு thirty five percentage fifty percentage வரைக்கும் கிடைக்குதுங்க.
ம். ம். okay.
நம்ம ஆ லோன் கிடைக்குது கிடைக்குது மானியம் கிடைக்குது.
லோன், அதாவது மானியம் மாதிரி கிடைக்குது. ஓக் ஓகேங்கக்கா. ம்.
அதை வந்து நம்ம எந்த எந்த ஒரு பேங்க்கை அணுகிறோமோ, கவர்மெண்ட் பேங்க்கை அணுகிட்டு இந்த கஸ்டமருக்கு நாங்கள் லோன் தரோம் அப்படிங்கிற ஒரு சஜஷன் வந்து வாங்கிட்டு போயிட்டு நம்ம மாவட்ட தொழில் மையத்தில் கொடுக்கணுங்க.
ஆ. ம். ஓகேங்கக்கா. ஓகேக்கா.
கொடுத்துட்டோன்னா நம்மளோட தொழில் வந்து என்ன பண்ண போகிறோங்கிறது ஒரு ப்ராஜெக்ட் ரெடி பண்ணி, அந்த ப்ராஜெக்ட்டு ப்ளஸ் நம்மளோட என்ன படிச்சிருக்கோம், நம்மளோட என்ன கம்யூனிட்டி, என்ன ஏதுங்கிறத நம்ம போய் கொடுத்துட்டோம்னு வைங்களேன்.
ம். ஆ. ஓகே. ஓகேங்கக்கா.
கொடுத்துட்டோன்னா அவங்க ஆன்லைன் மூலியமாக ஜஸ்ட்டு ஏற்றிட்டு உடனே நமக்கு சொல்லிடுவாங்க, பேங்க்குக்கு அனுப்பிடுவாங்க காப்பி வந்துட்டு.
ம். ஓகேங்கக்கா. ம்.
நம்ம அடுத்து ஃபர்தராக பேங்க்கை நம்ம போய் பார்த்தோன்னா ஒரு one or two month three மந்த்துக்குள்ளேயே நமக்கு ப்ராசஸ் முடிஞ்சு நம்ம லோனே வந்துருங்க.
ஆ. லோனே வந்துடும்.
யாருக்கிட்டையும் நீங்கள் போய் நிற்க வேணாங்க.
ம்.
ஒருத்தர்கிட்டையும் நம்ம போய் கை கட்டி எனக்கு இந்த லோன் வாங்கி தரீங்களா, நமக்கு ஏதாவது பண்ண முடியுமா, யாருமே தேவையில்லைங்க.
ஆ. பண்ண முடியுமா? தேவையில்லை.
சிங்கிளாக நான் மட்டும்தான் ஹேண்டில் பண்ணுறேன் எல்லாத்தையுமே.
அதானக்கா எல்லாத்தையுமே.
ஆமாம், அவர் வந்து ஃபார்ம் பார்த்துக்குவாரு. ஃபுல் அண்ட் ஃபுல் நான் தான் லோனே வாங்கினேன்.
ஓகேக்கா. ஓகேங்கக்கா.
ஆமாங்க,
அக்கா அதாவது சொல்லுங்கள், நீங்கள் இவ்வளோ சப்போர்ட்டிவாக அவங்களுக்கு இருக்கிறீங்க, இந்த மாதிரி எல்லா பெண்களும் இருப்பாங்களா ஃபஸ்ட்டு?
ஆமாங்க. இல்லைங்க, அதுதாங்க நம்ம வந்து இப்போ மேரேஜ் லைஃப்குள்ளே வந்துட்டோம்.
ஆ.
நம்ம வந்து எதையாவது ஒன்று பண்ணணும்.
ஆ.
பண்ணுனாதான் நம்ம பசங்களை வளர்க்க முடியும்.
ம்.
அவங்களுக்குன்னு ஏதாவது ஒரு சொத்தை வந்து நம்ம எடுத்து வச்சுட்டு நம்ம அடுத்து நம்ம போக முடியும்.
கண்டிப்பாக்கா.
அவங்கள நம்ம விட்டுற முடியாது இல்லைங்களா?
கண்டிப்பாங்க.
நமக்கு ஒன்றும் ப்ராப்பர்ட்டி இல்லை.
ஆ.
பசங்களை நம்ம அப்படியே விட்டுட்டு போக முடியாது. அவங்களுக்கு நல்ல கல்வி கொடுக்கணும்.
கண்டிப்பாக. கண்டிப்பாக.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து காசு தான்.
ஓகே.
ஸ்கூலுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா கிட்ட ஃபீஸ் வருதுங்க.
ஓகேங்கக்கா.
அப்போ நம்ம என்ன பண்ண முடியும்?
ம்.
நமக்கு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும்.
கண்டிப்பாக.
ஆமாம், பண்ணக்குள்ளே நம்ம நேர்மையாக ஒரு தொழில் பண்ணுறோம் அப்படிங்கக்குள்ள நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணணுங்க.
ஓ. ம். ஓகேங்கக்கா.
நம்ம வீட்டில் இருக்கோம், வீட்டு வேலை ஃபுல்லாக நம்ம பார்க்குறோம், இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு நினச்சா முடியுமா அப்படின்னாவே அது முடியாதுங்க.
ம். ஆ. அதானக்கா, முடியும்னு பண்ணணும்.
முடியும்னு பண்ணணும். ஆமாங்க,
அதாவது இப்போக்கா இப்போ நிறைய படித்தவங்க இருக்கிறாங்க, படித்த இளைஞர்கள் இருக்காங்க, படித்த பெண்கள் வந்து வீட்டில் இருக்கிறாங்க.
ஆமாங்க. ம்.
அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வாரீங்க?
அதுதாங்க நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் அமௌண்ட்டை பற்றி கவலைப்படாதீங்க.
ஆ.
ஏன்னா இப்போ இந்த சுச்சுவேஷனில், இப்போ இருக்கிற கரண்ட் சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா, பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் ரெண்டு பேருமே கம்மி ஏஜ்லேயே ஒரு விரக்திக்கு வந்துடுறாங்க.
ஓகே. ஆ. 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 ம். ஓ.
நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்மளால எதுவுமே முடியாது, நம்மளாம் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு இதுலேயே விரக்தியிலே இருக்கிறாங்க.
ஆ. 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 அதாவது
சீக்கிரத்தில் ஏதோ ஒன்றில் பண்ணுறாங்க, லாஸ் ஆயிடுறாங்க, உடனே சூசைட் பண்ணுறாங்க, ரொம்ப ஃப்ளாப் ஆகுறாங்க. ஃபேமிலி சப்போர்ட் இல்லாமல் ஃபேமிலி சொல்கிறதையும் கொஞ்சம் ஏற்றுக்க முடியாத அளவு அவங்கள்ட்ட கொஞ்சம் இது.
ஓகேங்கக்கா. ம். அக்கா, அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ ஆடு வளர்க்குறதுல உங்களுக்கு கிளியராக ஒரு இது கிடைச்சதுக்கு இது எப்படி, அதாவது இந்த ஆடுல வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா கிடைச்சது எப்படிக்கா?
ஆமாங்க.
எதுவும் மீட்டிங் அந்த மாதிரி எதுவும் நீங்கள் அட்டன் பண்ணியிருக்கிறீங்களா?
இல்லைங்க, நம்ம ஒரு பேசிக்காக ஒரு தொழில் பண்ணணுன்னாவே அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ஆ, தெரிஞ்சுக்கணும்.
ஆமாம், தெரிஞ்சுக்க.
ஓகே.
ஏன்னா நம்ம வந்து இப்போ ஒரு மளிகை பொருள்னா அது ஓகே, இத்தனை டைம் டிஸ் இது எக்ஸ்பைரி ஆகுதா அதை நம்ம எக்ஸ்போஸ் பண்ணிடலாம், அது வேற.
ஓகேங்கக்கா.
ஆனால் ஒரு உயிர் சம்மந்தப்பட்ட நம்ம வந்து நம்ம வளர்க்க போகிறோம்.
ஓகே.
அப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், அது அதை ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ஆ, லேர்ன் பண்ணணும், கற்றுக்கணும்.
கண்டிப்பாக எல்லாமே தெரிஞ்சுக்கணும், அது ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும்.
ஓகே. ம். ம்.
ஏன்னா நம்மளால் வந்து என்ன முடியும் அப்படிங்கிறத நம்ம இறங்கிட்டோம், அப்போ அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
தெரிஞ்சுக்கிட்டு தான் ஓகே இது இதுலேருந்து என்னென்ன நம்ம பண்ண முடியும் அப்படிங்கிறத கற்றுக்கிட்டு திருப்பி நம்ம கவர்மெண்ட் மூலியமாக நமக்கு இங்கே மீட்டிங்லாம் நடத்துவாங்க.
ஓகேங்கக்கா.
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு அதிகாரிங்கெல்லாம் வருவாங்க.
ஓகேங்கக்கா. ஓகேங்கக்கா. ம்.
வரக்குள்ளே நாங்கள் நம்மக்கிட்ட கூப்பிடுவாங்க. இங்கே பக்கத்தில் இருக்க ஆடு மாடு வளர்க்குறவங்க எல்லாமே கூப்பிடுவாங்க, நம்ம டாக்டர் வந்து கூப்பிடுவாங்க.
ஓகே. ம்.
அப்போ நாங்கள் வந்து போயிட்டு எல்லாமே தெரிஞ்சுக்குவோம்.
ஓகேங்க. ம்.
இந்த டைம்குள்ளே ஆடுங்களை வந்து வேக்சினேஷன் போடுங்க, இந்த மாதிரி ஒரு இப்போ நமக்கு வாய்ப்புண்ணு இருக்கா, அதுக்கு வந்து என்ன பண்ணலாம், இந்த டைமுக்குள்ளே அதை எப்படி பிரித்து வளர்க்கணும், என்னென்ன பண்ணணும், ஆட்டுக்கு எப்பப்போ என்னென்ன வரும் அப்படிங்கிற மாதிரி ஃபுல்லாமே சொல்லுவாங்க.
ஆ. ம். ஆ. ஓகே. ம். ம். அங்கே நம்மளை கூப்பிட்டு வரும்போதே அவங்க சொல்லியிருந்தாங்க, அதாவது நான் வ ஃபார்முக்குள்ளே வர்றதுக்கு முன்னக்கூட்டி என் ஒய்ஃப் போய் ஃபஸ்ட்டு பார்க்குறது ஆடு எப்படி புழுக்க போட்டிருக்கு அப்படின்னு பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அது ஏன் பார்க்குறீங்க?
கண்டிப்பாங்க. அது வந்துங்க இப்போ நம்ம வந்து ஒரு நான் இப்போ ஸ்கூல் நம்ம பசங்களையுமே ஓகே, நம்ம ஃபீல்டை வச்சே நம்ம சொல்ல வரோம்.
ஓகேங்கக்கா.
ஒரு பிள்ளைங்க வந்து ஹெல்த்தியாக இருக்கா இல்லையாங்கிறத ஃபஸ்ட்டு அதோட ஃபேஸை வச்சே கண்டுபிடிச்சிரும்.
ஆ. ஓகே.
மார்னிங் சாப்பிட்டுச்சா, இல்லை எதுவும் அதுக்கு பிரச்சனை, வயிற்றுல எதுவும் கோளாறு இருக்கா, இல்லை ரொம்ப அது டயர்டாக இருக்கா என்னங்கிறத நம்ம நான் பார்க்கக்குள்ளேயே நான் கண்டுபிடிச்சிருவேன்.
ஆ. ம். ஓகேங்கக்கா.
வந்து டேரெக்டாக பேசுவேன், இல்லைன்னா சாப்பாடு கொஞ்சம் கொடுத்துட்டு நீ கிளாஸ்க்கு வான்னு சொல்லிடுவேன்.
ஓகேங்கக்கா.
அதே மாதிரி தான் ஆடுமே நான் வரக்குள்ளேயே நான் உள்ளே ஃபஸ்ட்டு போயிட்டு ஆடை வந்து ஃபுல்லாக பார்ப்பேங்க.
ம். ஓகேங்கக்கா.
லைட்டாக ஏதாவது சேஞ்சு தெரியுது அப்படின்னாலுமே கூட உடனடியாக அதுக்கு என்ன பண்ணணுங்கிறத டாக்டர்கிட்ட கேட்டுக்குவாங்க.
ம். கேட்டுவீங்க. ஓகே ஓகே.
ஆமாங்க,
அதாவது காலையிலேயே அதுக்கு அதுக்கு என்ன பண்ண பண்ணுது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சும் அப்படின்னு சொல்ல வரீங்க.
தெரிஞ்சிருங்க. ஆமாங்க,
அதாவது அந்த நம்ம அந்த ஆட்டாம் புழுக்கையை பார்த்தீங்கனாலே அது தெரிஞ்சுது அப்படின்னு சொல்கிறீங்க.
தெரிஞ்சிருங்க.
ஓகேக்கா. அக்கா, அதாவது சொல்லுங்கள், இப்போ நம்ம வந்து நிறைய வந்து இப்போ நிறைய மெடிசின் இருக்குது, நிறைய வேக்சின் இருக்குது, அது எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களா இல்லைனா வந்து ஒன் டைம் தான் யூஸா அப்படி எப்படிக்கா?
இல்லைங்க, அது வந்து யூஸிங் த்ரூ தான்.
ம்.
இப்போ ஜஸ்ட் ஒரு வேக்சின் வந்து பீரியாடிக்கலாக நாங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
பீரியாடிக்கலாக வேக்சின் போடுறோம்.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பீரியாடிக்கலாக டிவார்மிங் பண்ணிட்டாவே ஆட்டுக்கு வந்து எதுவுமே வராதுங்க.
ஆ. எந்த ப்ராப்ளமும் வராதுன்னு சொல்கிறீங்க.
வராதுங்க. நீங்கள் வந்து ரொம்பலாம் இது என்னது பெரிய ப்ராசஸ் அப்படிலாம் கிடையாதுங்க.
ஆ.
மூணே மாதம்தான்.
ஆ.
என்ன மூணு மாதம் நம்ம கஷ்டப்பட்டோம்னாவே நல்ல ஒரு வெயிட் கெயின் ஆகும்.
ம்.
உடனே நம்ம சேல்ஸ் கொடுத்துர்லாங்க.
ஓகேங்கக்கா.
ரொம்ப நாள் ப்ராசஸ்லாம் இதில் கிடையாது.
கிடையாது. மூணு மாதம் வளர்த்தா போதுங்கிறீங்க.
மூணு மாதம் வளர்த்தா போதுங்க.
அதாவது இப்போ மொத்தம் எத்தனை நேரம் தீவனம் வைக்கிறீங்கக்கா?
மொத்தம் அதான் பார்த்தீங்கன்னா, நம்ம பகலில் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ மார்னிங் வந்து நமக்கு ரா ஃபுட்டு தான்.
ஓகேங்கக்கா.
கொஞ்சம் கா இளம் வெயிலில் கொஞ்சம் மேயுங்க.
ம்.
ஒரு பத்து மணி வரைக்கும்.
ஓகே.
நம்ம கடலக்கொடி இருக்குது நம்மள்ட்ட, அது சாப்பிடும்.
ஓகேங்கக்கா.
திருப்பி ஒன்று ஷெட்டுக்கு மாற்றினோடனே பசுந்தீவனம் வந்து.
ஆ. அது இந்த உங்கள் நாலு ஏக்கருக்குள்ளேயே வச்சுக்கிறீங்க.
ஆமாங்க, அதுலேயும் நம்ம ரெண்டு ஏக்கர் தான் பிரித்து வச்சுருக்கோம்
ஓகே. நாலு ஏக்கர், மற்ற ரெண்டு ஏக்கர் மேய்ச்சலுக்கு.
மேய்ச்சலுக்கு.
ஓகேங்கக்கா. அக்கா, நீங்கள் ஆடு வளர்க்கணும்னு இந்த நாலு ஏக்கர் தேவைப்படுமா?
இல்லைங்க, தேவைப்படாது தேவைப்படாது.
தேவைப்படலை. ஓகேங்கக்கா. அது எப்படிக்கா, அதை எப்படி ஷார்ட் பண்ணிக்கலாம், குறைச்சிக்கலாம்?
அதுதாங்க, இப்போ நம்மகிட்ட வந்து ஒரு ஒரு ஏக்கர் நிலம் இருக்குது.
ஆ.
நிலமே இல்லைன்னாலுங்க நம்ம வந்து குத்தகைக்கு வாங்கிக்கலாம்.
ஆ. ஓகே.
ஒரு நம்ம ஒரு டீல் பேசி ஒரு ரெண்டு வருஷம் நான் அந்த நிலம் குத்தகைக்கு பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு, எதுவுமே இன்னைக்கு இருக்கிற இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நிறைய நம்ம செலவு பண்ணி அதில் ஒன்றுமே எடுக்க முடியாதுங்க.
ஆ. ம். ஓகேக்கா.
ஒரு பர்சன்ட் பத்து பர்சன்ட் செலவு பண்ணுறோம்னா பதினஞ்சு பர்சன்ட் வருங்க.
ஆ.
அந்த பதினஞ்சு பர்சன்ட் நமக்கு திருப்பி வரக்குள்ளேயுமே பார்த்தீங்கன்னா நமக்குன்னு ஒரு உழைப்பு இருக்குல்ல.
ம். ஆ.
மூணு மாதம் நாலு மாதம் அந்த பயிருக்காக கஷ்டப்படுறோம்ல, நமக்கு சம்பளமே இல்லாமல் போயிடும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓ.
நமக்கு அதில் ஒன்றுமே கிடையாது.
அதாவது அந்த பத்து பர்சன்டேஜ் கிடைக்கிறத நம்ம டுவெண்ட்டி பர்சன்டேஜாக கிடைக்கிறதுக்கு அப்படி இருந்தால் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறீங்களா?
நம்ம இல்லை நம்ம பயிர் பண்ணால் சொல்கிறோங்க.
ஓகே. ம்.
நிலம் நம்ம பார்த்து பயிர் பண்ணக்குள்ள நமக்கு அதில் ஒன்றுமே நமக்கு வேல்யூ பண்ணவே முடியாது.
ஓகே. ஓகேங்கக்கா.
ஃபுல் அண்ட் ஃபுல் உழைச்சாலும் எடுக்க முடியாது.
ம்.
அதே அந்த நிலத்துல நம்ம குத்தகைக்கு பேசுகிற நிலத்துல ஒன்றுமே இல்லைங்க.
ம்.
இன்றைக்கி விதெல்லாம் கம்மி தான் செலவு.
ஆ.
விதை செலவுலாம் பார்த்தீங்கன்னா நம்ம கவர்மெண்ட்லேயே கூட விதை வாங்கிக்கலாங்க.
ஓகேங்கக்கா.
அப்போ நம்ம இந்த வேலி மசால் சுபாபல் வந்து நம்ம நிறைய நேப்பியர் ஆடு சாப்பிட்ற தீவனம் எல்லாம் கலந்து விதைச்சிட்டோம்னா அதுக்கு தண்ணியுமே கம்மியாக தான் தேவைப்படும்.
ஆ. ஆ. தேவைப்படுது.
ஆமாம், நம்ம போட்டு பசுந்தீவனம் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, ஜே ஜஸ்ட் டெ டெய்லி ஒரு ஒரு இது தூக்குற அளவு நம்ம வெட்டி கொண்டு வந்து சேப் பண்ணி கொட்டிட்டோம்னா போதுங்க.
ஓகேங்கக்கா. ஓகேங்கக்கா.
அறுக்க அறுக்க ஃபாஸ்ட்டாக வளரும்.
ஓகேங்கக்கா. ஓகே.
ஆமாங்க, நமக்கு அப்போ செலவே இல்லைங்க.
ஆ. செலவு இல்லை.
ஆமாம், வளர்த்துடலாங்க.
ஓகேங்க. செலவு இல்லாமல் ஆடு வளர்த்தலாம். ஓகேங்கக்கா. அக்கா, அதாவது ஜீரோ பெர்சன்டேஜில் ஆடு வளர்க்குறது, எளிய முறையில் வளர்க்குறது, ஷெட்டு வந்து அதிக காஸ்ட்டு தேவையில்லை அப்படின்னு எல்லாமே சொல்லிட்டீங்க.
ஆமாங்க.
பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆடுகள் வாங்கிடுறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வந்து அதை ஈஸியாக விட்டுட்டு போயிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த விட்டுட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கு நீங்கள் என்னக்கா சொல்ல வரீங்க?
கண்டிப்பாங்க. விட்டுட்டு போகக்கூடாதுன்னாங்க.
ஆ.
நம்ம வந்து ஒரு தொழிலுக்கு வந்துட்டோம், அதனால வந்து அதை தெளிவாக பண்ணணும்.
ஆ. ஓகேங்கக்கா.
தெளிவாக பண்ணாமல் அந்த தொழிலில் ஒரு தெளிவு இல்லாமே நம்ம பண்ணோன்னு வைங்களேன், அது வந்து சீக்கிரமாக அதில் வந்து நமக்கு வந்து ஒரு இது வந்துடும்.
ஆ.
நம்ம இது நமக்கு இது வேணாம், அலட்சியம் ஆகிடும்.
ஆ, அலட்சியமாயிரும்.
ப்ளஸ் வந்து அதில் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்காதுன்னு வைங்களேன்.
ஓகேங்கக்கா. ஓகேங்கக்கா.
இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணணும்.
அதாவது நம்ம ஒன்று பண்ணுறதுக்கு முன்னக்கூட்டியே.
ஆமாங்க.
ஓகேங்கக்கா.
இப்போ ஆடுனா இதில் எந்த இதுவுமே இல்லைங்க, சூப்பராக பண்ணலாம்.
ஆ.
எந்த ஒரு இதுவும் தேவையில்ல.
எந்த ஒரு இதுவும் மன உளைச்சல் இல்லாத தொழில்.
மன உளைச்சலே இல்லாத தொழிலுங்க இது. இல்லாத தொழில்.
ஓகேங்கக்கா.
எது பண்ணாலும் ஒரு கடையே இருக்குன்னா இன்னைக்கு இத்தனை கஸ்டமர் வருவாங்களா?
ஆ.
வந்தால் தானே இந்த பொருள் சேல் ஆகும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நம்ம மக்களை நம்பியே நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகேங்கக்கா.
அப்போ நம்ம மக்களை நம்பியே இருக்கக்குள்ள நமக்கு வந்து முன்னேற்றங்கிறது கம்மியாக தாங்க இருக்கும்.
கம்மியாக தான் இருக்கும். ஓகேங்கக்கா.
ஒரு நேரம் லாபம் இருக்கும், ஒரு நேரம் வந்து லாஸ் ஆகிடும்.
ஓகேக்கா.
ஆனால் இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து நிம்மதியாக இருக்கலாம்.
Okay okay.
Full and full.
அதாவது ஃப- அது ஃபேமிலியோட நிம்மதியாக இருக்கிறோன்னு சொல்கிறீங்களா?
ஆமாங்க, ஃபேமிலியோட நிம்மதியாக இருக்கும்.
சரிங்கக்கா சரிங்கக்கா. ஓகேங்கக்கா.
டைமுக்கு ஒன்றா உட்காந்து சாப்பிடக்குள்ள எங்களுக்குள்ள ஒரு ஒரு ரிலாக்ஸேஷனே இருக்காது.
ஓகே.
அவங்க பிள்ளைங்க சாப்பிட்டாங்களா, என்ன நடக்குதுன்னு அந்த ஒரு மன உளைச்சல் ஓடிக்கிட்டே இருக்கும்.
ஓகேங்கக்கா.
இப்போ வந்து ஒன் ஹவர் வேலை பார்க்குறோமா, அழகாக மாங்காய் மரத்துக்கடியில் உட்கார்றோம், ஒரு ரிலாக்ஸான ஒரு ஃபுட்டு எடுத்துக்கிறோம், ஆடுகளோட நிம்மதியாக இருக்கும்.
ஆ. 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 ஓகேங்கக்கா.
ஆமாங்க,
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து சேர்ந்து வேலை பார்க்கறதுனால வந்து ஓ அதாவது பிள்ளைங்களையும் பார்த்துக்க முடியுது.
கண்டிப்பாங்க. ரெண்டு பேர் குடும்பமாக இருக்கும், நிம்மதியாக இருக்கும். ஆமாங்க ஆமாங்க, பிள்ளைங்களையும் பார்த்துக்க முடியுது.
ஓகேங்கக்கா.
இந்த ஆடுகளோடு இருக்கிறது வந்து நமக்கு ரொம்ப நமக்கு என்ன தேவை, நிம்மதி தானே தேவை.
நிம்ம தேவை.
அது நமக்கு கிடைக்குதுங்கக்குள்ள நம்ம ஏன் இன்னொருத்தருக்கு கீழே நம்ம ஏன் வேலை பார்த்துட்டு கஷ்டப்படணும்?
வேலை பார்க்கணும். ஓகே ஓகேக்கா. அதாவது நீங்கள் இப்போ டீச்சரில் வேலை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன அமௌண்ட்டுக்கா வந்துச்சு சேலரிங்கும்போது?
எப்படி வச்சாலும் ஒரு டென் தௌசண்ட்க்கு மேலே ஏர்ன் பண்ண முடியாதுங்க.
எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் டென் தௌசண்ட்க்கு மேலே பண்ண முடியல.
கஷ்டப்பட்டாலும் போல பண்ண முடியாதுங்க.
ஆனால் நீங்கள் ஒரு மாதம் இதில் டென் தௌசண்ட் எடுத்துக்கிறீங்களா?
மேலே தாங்க எடுக்கலாம்.
மேலே தான் எடுக்கிறீங்க.
ஆமாம், எனக்கு தான் நான் சொல்ல வரேன்.
அதாவது உங்களோட வருமானம் அப்படின்னு சொல்லி. ஆ உங்கள் வ ஆ உங்கள் வருமானம் தனியாக பார்த்தீங்கனாலே இதோட மேலே வருது, அதிகம் தான் வருது.
எனக்கு ஆமாம், எனக்கு அதிகம்தான் வருது. ஆமாங்க, ஒரு ஆடு நான் வச்சுருக்கேன்னா அதில் எனக்கு மாதம் ஒரு ஆயிரம் ரூபா இருக்குங்க.
அதில் எந்த குறையும் இல்லைனாக்கா? ஒரு ஆட்டுக்கு ஒரு ஆட்டுக்கு ஆயிரம் ரூபா உறுதியாக இருக்குன்னு சொல்கிறீங்க.
ஒரு ஆட்டுக்கு உறுதியாக இருக்குது.
சரிக்கா. அது செலவு போய் சொல்கிறீங்களா?
மூணே மாசத்துல நான் கொடுக்குறேன். என்னங்க செலவு போய் தாங்க சொல்கிறேன்.
செலவு போய் சொல்கிறீங்களா இல்லைன்னா எப்படிக்கா? ஆ
ஏன்னா நான் வந்து நிலத்துல வந்து நான் எல்லாம் பண்ணியிருக்கேன்.
ஓகேங்கக்கா.
அப்படி இருக்கக்குள்ளே நான் பசுந்தீவனம் எடுத்து போடுறேன், ரா ஃபுட் வந்து வாங்கி பண்ணுறேன் அப்படின்னாலுமே கூட நமக்கு வந்து கன்ஃபார்மாக மாதம் ஆயிரம் ரூபா இருக்குது ஒரு ஆட்டுக்கு.
ஆ ஓகேங்கக்கா. ஆ ஒரு ஆட்டில் காய ஆயிரம் ரூபா உறுதியாக இருக்குன்னு சொல்கிறீங்க.
ஆமாங்க, உறுதியாக இருக்குது.
ஒரு அதாவது ஒரு ஆடு வளர்த்தா பத்து ஆடு வளர்த்தா மாதம் பத்தாயிரம் ரூபா சம்பளம் ஒரு பெண்களுக்கு இருக்குது.
இருக்கு இருக்குங்க.
ஓகேக்கா ஓகேக்கா. அக்கா அதாவது உங்கள் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன்.
சரிங்க,
அதாவது எதுவும் மேலும் எதுவும் கான்டாக்ட் பண்ணி யாரோ நம்ம நண்பர்கள் யாரும் கொஞ்சம் கேட்டாங்கன்னா கொஞ்சம் அவங்களுக்கு விளக்கம் கொஞ்சம் நல்லபடியாக கொடுங்க. சரிங்களாக்கா?
கண்டிப்பாக கொடுக்குறோங்க.
கண்டிப்பாக.
நாங்கள் என்ன சொல்ல வரோன்னா, மேலும் மேலும் ஒரு கார்ப்பரேட்டுக்கு கீழே வேலை பார்த்துக்கிட்டு கஷ்டப்பட வேணாம்.
ஆ
ஒன்றுமே இல்லை, ஜீரோ பர்சன்ட் இன்வெஸ்ட்டு நமக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். நமக்கு வந்து நமக்கு எல்லாமே கிடைக்கிது கவர்மெண்ட் மூலியமாக.
ஓகேக்கா.
நிம்மதியாக ஒரு எல்லாரும் ஒரு தொழில் பண்ணணும், அவங்கவுங்களும் ஒரு இதாக இருக்கணும்னு நான் சந்தோஷமாக இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன்.
ஒரு சந்தோஷமாக இருக்கும்னு நீங்களும் விரும்புகிறீங்க. ஓகே அக்கா. அதாவது ஷெட்டோட காஸ்ட் மொத்தம் என்ன ஆச்சுக்கா? அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஷெட்டு எல்லாமே போட்டிருக்கிறீங்க, அங்கே போட்டிருக்கிறீங்க, மொத்தம் மூணு ஷெட்டு கிட்ட பண்ணியிருக்கிறீங்க.
ம்
என்ன காஸ்ட் ஏற்பட்டுச்சு? எப்படி அந்த எப்படி இந்த ஐடியா கிடைச்சிது ஃபஸ்ட்டு உங்களுக்கு இந்த அவுட்டர் லுக் அப்படி?
இல்லைங்க, நான் அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே இருக்கிற ஷெட்டு வந்து அவர் ஒன் ஒன்ஸ் ஒரு டைம் வர்றப்போ நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் காசு சேர்த்து வச்சு போட்டோங்க.
ஓகேங்கக்கா. ஆ
ஆனால் இப்போ நம்ம ஆடு வளர்க்கணும் அப்படின்னு பார்த்துட்டோன்னு வச்சுக்கிங்களேன், ஒரு ஒரு லட்ச ரூபா போதுங்க.
ம்
ஒரு ஒரு லட்ச ரூபாயில ஒரு ஷெட்டு ஒன்று நார்மலாக போட்டுட்டு ஃபுல்லாக அடுத்து பக்கத்தில் இந்த கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே பஞ்சாயத்து போர்டு கன்றுங்க, ஃப்ரீ கவர்மெண்ட் கன்று வல்ல வச்சு எல்லாம் உருவாக்கியிருக்கோம் நாங்கள்.
ஒரு லட்ச ரூபா போதும். ஓகே ஓகேங்கக்கா. ஓ ஓ நீங்கள் உருவாக்கிட்டீங்க.
கன்று வச்சுட்டோன்னு வச்சுக்கிங்களேன், நம்ம இதெல்லாம் தண்ணி ஃபஸ்ட்டு ஃபெசிலிட்டிஸ் கம்மியாக இருக்கக்குள்ளே மொண்டு மொண்டு ஊற்றி எல்லாம் வளர்த்தோம்.
ஆ ஓகே ஓகேங்கக்கா.
இப்போ இந்த மாதிரி நிழல் இடம் நமக்கு இருந்ததுன்னா அந்த இடத்துல ஜஸ்ட் ஒரு பென்சிங் போட்டு ஒரு ஓப்பன் ஷெட்டு வச்சுட்டோம்னா ஆடு வந்து ஃபுல்லாக அந்த மண் தரையில் நல்லா நடக்கிறது, ஃபுல்லாக அங்கேயே ப நம்ம அதுக்கு அதுக்கேற்ற ஃபீடு கொடுத்துட்டு அந்த இடத்துல ரெஸ்ட் எடுத்துக்கோம் மதிய டைமில்.
ஆ ம் ஆ ஆ ஓகேங்கக்கா.
அப்போ நேச்சுரலாக அந்த ஆட்டுக்கு தேவையானது கிடைக்குதுங்க.
கிடைக்குது.
ஆமாங்க.
அதாவது பரன் இல்லாமே வந்து ஆடை எளிய முறையில் வளர்க்கலாம்.
எளிய முறையில கண்டிப்பா வளர்க்கலாங்க.
வளர்க்கலாம், வளர்த்தாதான் லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறீங்க.
அப்பதாங்க லாபம் எடுக்க முடியும்.
கண்டிப்பாக.
நம்ம பண்ண பண்றோம் அப்படின்னு நம்ம பெருசா நம்ம நிறைய செலவு பண்ணி பண்ணிட்டு உள்ள வந்த வேகத்துல திருப்பி வெளியே போயிடுவாங்க.
ம். ஓ.
ஃபுல்லா ஃப்ளாப் ஆயிருவாங்க.
ஓகேங்கக்கா.
அதெல்லாம் தேவையே இல்லைங்க.
ஆ. அதாவது வந்து
ஒண்ணுமே யாராலையும் முடியாது அப்படிங்கிறதே இது விஷயத்துல கிடையாதுங்க.
ம்.
மூணே மாசம் தான் எந்த ஆடு வளர்த்தாலுமே கறி கொஞ்சம் சேல்ஸ் இது ஆகுதுங்களா, வளருதுங்களா, அழகா கொடுத்துடலாம் சேல்ஸுக்கு.
ஆ. ஓகேங்கக்கா.
ஆமாங்க.
அதாவது சொல்லுங்க, இப்போ நம்ம இந்த ஆடுகள் வளர்ப்புல வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க ஒரு ஒரு சக்சஸான ஒரு இதை லிமிட்டை சொல்றீங்க.
ஆமாங்க.
இதுல ஃபெயிலியர் ஆகவங்க எதுக்கு எதனால ஃபெயிலியர் ஆகுங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எதுவும் ஒரு ஐடியா இருக்கா?
ஆ கண்டிப்பா இருக்குதுங்க.
ஆ.
ஏன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இப்போ ஒரு பன்னெண்டு மாசம் இருக்குன்னு வைங்களேன், அதுல வந்து ஒரு ஏழு டு எட்டு மாசம் ஒம்பது மாசம் நம்ம ஆடு வளர்க்கணும்.
ம். ம். ஓகே.
நம்ம வந்து அந்த மழை டைம் ஸ்டார்ட் ஆகுது பார்த்தீங்களா, அப்போ வந்து நம்ம வந்து நம்மள்ட்ட ஆடே வச்சிருக்கக்கூடாது.
ம். வச்சுக்க கூடாது. ஓகே.
அந்த டைம் வந்து நம்ம ஆட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் நமக்கு நிறைய நோய் வரும்.
ஓகே.
அந்த மூணு மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆடு ஃபுல்லாக சேல்ஸ் பண்ணிடணுங்க.
ஓகே. ம்.
ஆடாலேயே அந்த குளிரும் மழையும் தாங்க முடியாது.
ஓ.
என்னதான் நம்ம வேக்சின் போட்டு வச்சிருக்க ஆடுமே கூட எங்களுதெல்லாம் டெத் ஆயிருக்குது.
Okay okay.
ஃபுல்லாக ட்ரிப்பு நம்ம நம்மளுக்கு எப்படி ட்ரிப்பு ஏற்றுறோமோ வெயின் வழியாக, அந்த மாதிரிலாம் கூட நாங்கள் ட்ரிப்பு ஏற்றி ரொம்ப சிரமப்பட்டோம்.
ஆ. ஓ. ஓகேங்கக்கா.
அப்போ அதில் வந்து ஆடு நமக்கு ஒரு அஞ்சாறு குட்டி கிட்ட டெத் ஆயிடுச்சிங்க.
ஓகேக்கா. Okay okay.
இப்போ இது எதுவுமே தெரியாதவங்க இருக்காங்கன்னு வச்சுக்கிங்களேன், ப்ராப்பராக வேக்சினேஷன் போடாதவங்க, இவங்கெல்லாம் நம்ம வச்சுருக்கோம், நம்ம ஆடுலாம் வளர்க்குறோங்கிற இது பண்ணிட்டு இருந்தாங்கன்னா தெரியாமே இந்த டைமில் ஆடு வச்சுருப்பாங்க.
ஆ. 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 வச்சுருப்பாங்க. ஓகே.
அப்போ அது டெத் ஆகுதுங்களா, அதை அவங்களால அதையும் ஒரு பெரிய லாஸாக நினச்சிருவாங்க.
ஓ ஓகே ஓகேக்கா.
ஓகே இது லாஸ் ஆயிடுச்சு, நம்ம ஆடு இதில் என்ன இருக்குது ஒன்றுமே இல்லைன்ட்டு வந்த வேகத்துலேயே வெளியே போயிடுவாங்க.
ம். வெளியே போயிடுவாங்க.
ஆமாங்க.
ஓகேங்கக்கா. அதாவது எப்படி பிரித்து வைக்கணும்னு மட்டும் சொல்கிறீங்களா?
ஆடு வந்துட்டு நம்ம செனை வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிடிச்சு பார்த்தாவே தெரியுங்க, நம்ம வந்து செனை ஆயிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகேங்கக்கா. ம்.
அப்போ வந்து நம்ம தாயாடு மட்டும் பிரித்து வச்சிட்டோம்னா நம்ம வந்து முட்டை முட்டிக்கிறது வந்து நம்ம இல்லாமல் இருக்குங்க.
ஆ. ஓ, முட்டிக்கிற ரேஷியோ கம்மியாயிருச்சுனாலே வந்து நம்மளுக்கு இதாக, அதாவது கருச்சிதைவு ஏற்படாது அப்படின்னு சொல்ல வரீங்க.
அது இல்லாமல் இருந்ததுன்னு ஆமாங்க ஏற்படாதுங்க. அப்போ ஒரு டைம் நம்ம அதை கவனிக்காமல் விட்டுட்டோம்னா கூடங்க, அந்த வயிற்றுல இருக்கிற குட்டி வந்து முழு வந்து வளர்ச்சி அடையங்காட்டியுமே குட்டி போட்டுருங்க.
ஓகேக்கா. ஆ. குட்டி போட்டுருது.
ஆமாங்க. அப்போ வந்து நம்ம ஆட்டுக்கும் வந்து பால் நமக்கு நிறைய இருக்கும், பட் குட்டி இருக்காது.
ஓகேங்கக்கா. ஆ.
அப்போ வந்து ஆட்டுக்கும் முடியாமல் போயிருங்க, காய்ச்சல் வந்துடும்.
ஓ.
அப் ஆமாம் வந்துருங்க.
ஓ, ஆடுக்கு காய்ச்சல் வந்துடும். ஓகேங்கக்கா. அதாவது அந்த குட்டி இல்லைன்னா.
குட்டி இல்லைன்னா முழு வளர்ச்சி அடையாமல் பிறந்துடுது இல்லைங்களா, அப்போ வந்து ஃபுல்லாக தாய்ப்பால் வந்து அது வந்து கட்டிக்குங்க.
ஓகேங்கக்கா. ஆ.
அப்போ காய்ச்சல் வந்துடும், ஆடு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சோர்வாயிடுங்க.
ஓகேங்கக்கா.
அதை தேத்துறதே கஷ்டங்க.
ஓகேங்கக்கா.
அதனால தான் தாயாடு வந்து பிரித்து வச்சிடணும்,
தாய் தாயாடு சினையானோடனே தாயாடுகளையும் கிடாக்களையும் பிரித்து வச்சுக்கணும் அப்படிங்கிறீங்க.
பிரித்து வச்சிடணும். ஆமாங்க.
ஓகே ஓகேக்கா. ஆடு வளர்ப்புல வந்து இந்த மருந்து எதுக்காக யூஸ் பண்றீங்கக்கா?
அதாவது பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கு வந்து சளி இருமல் இருக்கும், அடுத்து வந்து அப்படியே செதுமல் இருக்கும், தும்மிட்டே இருக்கும்.
ஆ. ஆ. ம். ம்.
அந்த மாதிரி இருந்ததுன்னா எல்லாத்துக்குமே இந்த ஒரு மருந்து வந்து நம்ம கொடுக்குறோம். பத்து எம்எல் வந்து கொடுக்குறோம்.
இது இது கொடுக்குறீங்க. பத்து எம்எல்.
ஆமாங்க.
அதாவது ஒரு குட்டிக்காக இருக்கட்டும் ஆடாக இருக்கட்டும் கொடுக்கலாம்.
ஒரு குட்டிக்கு. ஆமாங்க, பத்து எம்எல் கொடுத்தா கொடுக்கலாம்.
பத்து எம்எல் கொடுக்கலாம்.
உடனடியே நமக்கு வந்து அதோட எஃபெக்ட் தெரியும்.
எஃபெக்ட் தெரியுது.
தெரியும்.
அக்கா அதாவது சொல்லுங்க, இப்போ செருமல், காய்ச்சல், இருமல், தும்மல் இருக்கிற குட்டிகளுக்கு சரிங்கக்கா.
ஆமாங்க, ஆமாங்க. நம்ம ஜஸ்ட்டு அது காதை வந்து பிடிச்சு பார்த்தோம்னாவே தெரியுங்க.
ஆ
ஆட்டுக்கு காய்ச்சல் இருந்ததுன்னா வந்து சோர்வு இருந்ததுனாலும் என்ன ஒரு இதுங்கிறத நம்ம பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம் கண்டுபிடிச்சிடலாங்க.
ஆ நம்ம பார்த்தே கண்டுபிடிச்சலாம் சொல்றீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தாது உப்பு எதுக்குக்கா தொங்க போட்டிருக்கிறீங்க?
அது வந்து ஆடு வந்து லிக் பண்ணுங்க.
ஆ ஓகே.
ஒரு ஃபுட்டு எடுத்துக்குதுன்னா அடுத்து கொஞ்ச நேரம் நம்ம தண்ணி குடி குடிச்சிட்டு வந்து இதை ஃபுல்லாக நம்ம வந்து அதை லிக் பண்ணிகிட்டே இருக்கக்குள்ள நம்ம குடல் சம்மந்தப்பட்ட எந்த இதுவுமே வராது.
ம் ஆ ஓ ஓகேங்கக்கா.
ஆமாங்க.
ஓகே அக்கா, அதாவது சொல்லுங்க, இப்போ நம்ம இந்த கிடா குட்டிகள்லாம் வளர்க்கும் போது இந்த மருந்து கொடுக்குற நீங்க கொடுக்குறீங்க, எப்படி இந்த அனுபவ உங்க அனுபவ முறையில சொல்லுங்க, இது வந்து அந்த சளி, காய்ச்சல், இருமல் சரி ஆகுதா?
ம். கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியாகுங்க.
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சரி ஆகுது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
சரியாகுங்க. எந்த பிரச்சனையுமே வராதுங்க.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க.
ஆமாங்க.
அதாவது இப்போ நம்ம நண்பர்கள் நிறைய பேர் நிறைய பேசியிருக்காங்க, நீங்களும் பேசியிருக்கிறீங்க, அக்காவும் பேசியிருக்காங்க. இப்போ வந்து இந்த குட்டிகளை வந்து நம்ம ஃபார்முக்கு வந்து பார்க்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்க முகவரி சொல்றீங்களா?
இது வந்து பெரம்பலூர் மாவட்டம், வேப்பந்தட்டை வட்டம், பூலாம்படி கிராமம்.
ஓகேண்ணே ஓகேண்ணே ஓகேண்ணா. அண்ணா உங்கள் நம்பரை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.
ஆ.
நம்ம நண்பர்கள் வந்து எதுவும் சந்தேகம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா கொஞ்சம் அவங்களுக்கும் கரெக்டான ரெஸ்பான்ஸ் கண்டிப்பாக கொடுங்க, சரிங்களா?
ம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பாக இருக்கு.
சரிங்கண்ணே.